தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பங்குனி மாத குருவார தேய்பிறை பிரதோஷ தினத்தில் ஏராளமான பக்தர்கள் கோவிலில் உள்ள ஐந்து நந்தி பெருமானை அருணாச்சலேஸ்வரருக்கு அரோகரா என பக்தி முழக்கமிட்டபடி வழிபட்டனர். ராஜகோபுரம் அருகில் உள்ள பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் பங்குனி மாத குருவார தேய்பிறை பிரதோஷ தினத்தில் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள ஐந்து நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. குறிப்பாக அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலின் ஐந்தாம் பிரகாரத்தில் ஆயிரங்கால் மண்டபம் அருகில் உள்ள பெரிய நந்தி பகவானுக்கு பங்குனி மாத குருவார தேய்பிறை பிரதோஷ காலத்தில் சிவச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேகம் மற்றும் மலர் மாலை அணிவித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. பெரிய நந்தி பகவானுக்கு பங்குனி மாத குருவார தேய்பிறை பிரதோஷத்தில் அரிசி மாவு, மஞ்சள் தூள், தேன், பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், கரும்பு சாறு, எலுமிச்சை சாறு, விபூதி, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் பல்வேறு விதமான வண்ண மலர்களால் பூமாலை அலங்காரம் செய்து சிவச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை நடைபெற்றது. ஆன்மீக பக்தர்கள் அருணாச்சலேஸ்வரருக்கு அரோகரா என பக்தி முழக்கமிட்டபடி பிரதோஷ காலத்தில் நந்தி பகவானை வழிபட்டனர்.
அத்தாமிக்காய் நின்ற தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் உற்றான உன்னார் அமுதே உடையார். கூட்டமெல்லாம் ஆட கோணான வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட கோணான
வானுடையார் குழந்தை முருகேசனாட.
குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட. குண்டலம் இரண்டாட தண்டை
இந்திராதி 18 முனியட்ட பாலகருமாட.
ஞான சம்பந்தரோடு இந்திராதி 18 முனியட்ட பாலரை தும்பையருகார நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட நரை தும்பையருகார.
வருவாய், வருவாய், அருள்வாய் குகனே. வருவாய், வருவாய், அருள்வாய் குகனே. வருவாய், வருவாய், அருள்வாய். வருவாய், வருவாய், அருள்வாய் குகனே. வெற்றி. அண்ணாமலையாருக்கு. பிரம்மமுராரி லிங்கம் நேர்மல
கஷ்டதரித்ர விநாசகலிங்கம் தத்ர நமாமி சதா சிவலிங்கம். அருணாச்சலா, அருணாச்சலா.
ஐம்பொறியும் கிரணாடி அடங்கிடும் பொழுது, ஆவி பிரிந்திடும் பொழுது, மனம் உன்னை அழைத்தே ஜெகநாதா அருணாச்சலா.
பொறுப்பாயம்மா, அம்மா பொறுப்பாயம்மா.
ஜெகதம்பிகே
சிவரஞ்சனி.
ஜெகதம்பிகே சிவரஞ்சனி.
ஜெகதம்பிகே.
ஜெகதம்பிகே ஜெகதம்பிகே.
ஜெகதம்பிகே ஜெகதம்பிகே.
ஜெகதம்பிகே ஜெகதம்பிகே.
ஜெகதம்பிகே.
காவல்துறை உட்கார சொல்லுங்க, கீழே உட்கார சொல்லுங்க. அமர எல்லாம் அமர, அங்க உட்காந்து நிக்கிறாங்க பாருங்க. உட்காருங்க, கீழே உட்காருங்க. முன்னாடி வராதீங்க. உட்காருங்க, அங்க வண்டியை நிக்கிறவங்க உட்காருங்க அப்படியே. அவர்கள் இடத்துல அப்படியே உட்காருங்க. எல்லாரும் தயவு அதை மூடிக்கொள்ள வேண்டும். பெண்கள் தயவு செய்து கேளுங்கள். போலீஸ் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுரை வழங்கிக் கொண்டிருக்கிறது. தாங்கள் போட்டிருக்கும் நகைகளை தாங்களே பாதுகாத்துக் கொள்ளவும். செயின் ஸ்நாச்சிங் நடக்குது. செயின் அறுத்துட்டு போறாங்க. காவல்துறை உங்களுக்கு அழைப்பு விடுத்து எச்சரிக்கை விடுக்கிறது. தயவு செய்து பெண்கள், அங்க யார் நிக்கிறீங்க? உட்காருங்கம்மா, அங்க உட்கார சொல்லுங்க. முன்னாடி உட்காரு.
அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி, இறைவனுடைய பெருங்கருணையினால் இன்று எடுத்த மனித பிறவியினுடைய அடியார்கள் அமைதி காத்து வரிசை கிரமமாக சென்று மற்றவர்களுக்கு வழிவிட்டு குருமார்களிடம் பிரசாதங்களை பெற்று.